அப்படிலாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க தம்பி, அப்படிலாம் பண்ணாதீங்க. தெரியுமில? பரியது குறுங்கோட்ட தாயினும் யானை சிரமம் இருக்க.
அண்ணா, உங்ககிட்ட கொள்கையை பத்திலாம் நிறைய பேசினாரு, அதை நீங்களே வெளிப்படுத்தி மாநாட்டுக்கு பிறகு
பேசுறது நானும் என் தம்பியும் பேசுனது காங்கிரஸ் கூட வச்சுக்கிட்டா அப்படின்னு போது காங்கிரஸ் வச்சுக்கிட்டு எந்த மாதிரி அரசியல் பேசுறதுன்னு கேட்டேன். கச்சத்தீவு பேசுவீங்களா, காவிரி உரிமை பேசுவீங்களா, மீத்தேனேசியம் பேசுவீங்களா, இனப்படுகொலை பேசுவீங்களா, தமிழ்னு பேசுவீங்களா? எந்த உரிமையை பேசி, எந்த உரிமையானாலும் அவன் தான் திருடி எடுத்திருப்பான். அப்ப காங்கிரஸ் வச்சுக்கிட்டு நான் என்ன பேச முடியும்? இந்திய கட்சிகள் பாரதிய ஜனதா காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தமிழருக்கு எதுக்கு? எங்களுக்கு இல்லாத இந்திய பற்று இவர்களுக்கு வந்துருதா? தவிச்ச வாய்க்கு தண்ணி தர வக்கு இல்ல, தண்ணி வாங்கி தர வக்கற்ற நீ இந்திய கட்சி தானே நீ. இந்திய இறையாண்மை, தேச ஒருமைப்பாடு, சுதந்திரம் வாங்கி கொடுத்தவன் எல்லாம் பேசுவ காங்கிரஸ், நீ தானே ஆள்ற. இந்திய சகோதரன்டா, இந்திய நாட்டின் குடிமக்களடா, எல்லா மாநில உரிமையும் போற்றப்படணும்டா, அவனுக்கு உரிய நீரை கொடுக்கணும்டான்னு சொல்ல துப்பில்லாத காங்கிரஸ் எனக்கு எதுக்கு தம்பி? எனக்கு எதுக்கு சொல்லு? தவிச்ச வாய்க்கு தண்ணி தராத நாடு பற்று பேசு பற்று பேசுனா எப்படி? எப்படி நாக்கு வறண்டு போய் வயிறு பசிச்சு கிடக்கும்போது இந்தியான்னு சொன்னா அதான் சொல்றாருல வீரத்துறவி விவேகம், வெறும் வயிற்றில் வேதாந்தத்திற்கு இடமில்லை. பசியோடு இருப்பவன்ட்ட பாடம் நடத்தாத, சும்மா தேவையில்லாம பேசிக்க கூடாது. அது வந்து அண்ணே, அது எதுக்குண்ணே நான் சொன்னேன்.
அதிருப்தி உங்களுக்கு கொடுத்துருக்கா? தவெக தலைவரோட விஜயோடைய கொள்கைகள் மிகப்பெரிய அதிருப்தியை உங்களுக்கு கொடுத்துருக்கு.
கொள்கையை என்ன தெரியுமா? அடிப்படையே தப்பா இருக்குல்ல தம்பி. காலை சேத்துல வைக்கணும், இல்ல ஆத்துல வைக்கணும். ரெண்டு காலையும் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சு கவட்டை பிரிச்சுக்கிட்டு நிக்க கூடாது. இப்படி அப்படி நிக்க கூடாது, அது வலுவா இருக்காதுல்ல தம்பி. நாங்க வந்து தமிழ் தேசியம் என்பது இந்தியம் திராவிடத்துக்கு நேர் எதிர். ஏன்னா இந்தியம் என்பது என்னென்ன செய்யும், நான் சாகும்போது சகித்து கொண்டிருக்கும் தம்பி. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. விண்வெளியில இங்க வான்வெளி சாகசம் நடந்தது இல்ல, எவ்வளவு விண்ணூர்தி நடந்தது, எவ்வளவு உலங்குருதி பறந்தது, இவ்வளவு இருந்தும் தம்பி ஏன் என் மீனவன் சாகும்போது வரல தம்பி? இந்த உலங்கூர்தி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை, இல்ல 10 ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்படி சுத்தி சுத்தி கடலுக்குள்ள பறந்ததுன்னா சிங்கள என்னை தொடுவானா தம்பி? இந்திய ராணுவ படை நம்மளை கண்காணிக்குதுன்ட்டு வலிமை மிக்க ராணுவ படை கடல் படை இருக்குதுல்ல, எப்படி தம்பி எங்களை கைது செய்யறான் சொல்றான்? அது என்ன தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கு? அப்ப இந்தியன் சாவை சகிக்குது, சகிக்குதுல்ல. இப்ப நீங்க பாருங்க, கேரளாவில இருந்து எல்லை தாண்டி மீனவன் போனான்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? போறான்ல, ஏன் அவனை சுடுறது இல்லை, ஏன் அவனை படகை பறிக்கல, ஏன் அவனை கைது பண்றது இல்ல? இதுக்கு பதில் வச்சிருக்கல, ஏன் பண்றது இல்ல? என்னை ஏன் மட்டும் தொட்டு தொட்டு சுட்டு சுட்டு விளையாடுறான்? ஏன்னா அவனுக்கு பெத்தவன் அப்ப, எனக்கு மத்தவன் அப்ப. பிரச்சனை அதுதான். இந்தியா தலையிடுமா? ஒரு சின்ன நாடு, என் நாட்டு மீனவனை எப்படா நீ சுடுவ? உனக்கு பொருளாதார தலையிடா, இந்த வர்த்தகம், இந்த என்ன சொல்றது பாதுகாப்பு, இது.
Riddhi shut down her high stress fashion brand to spend more time.
வந்து 500 கோடி அறிவிச்சுட்டு போற ஐயா மோடி. நாங்க வெள்ளத்துல செத்தா என்ன செய்யறாரு சொல்லுங்க. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். நேத்து கர்நாடகா இந்த மாநில பிறப்புக்கு வாழ்த்து சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா சொல்லுங்க. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. சொல்லுங்க. சொல்லியிருக்காருல்ல. கேரளா ஆண்டு பிறப்பு இந்த மாநில பிறப்புக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருல்ல. ஏன் எனக்கு சொல்லல? இந்த ஓட்டை கேட்க 13 தடவை ஓடி வந்த ஐயா மோடி, இந்த நாடு மாநிலம் பிறந்து எங்களுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் அது சொல்லணும்ல. தமிழ் மக்களே வணக்கம் ஏதாவது சொல்லி சொல்லலாம்ல தம்பி. அப்ப எப்படி தம்பி அதுலயே தம்பி பாரபட்சம் இப்ப தெரியுதா தம்பி உங்களுக்கு? எதை பற்றி என்னை பற்றி கவலைப்படாத தம்பி. அது எது கவலைப்பட்டிருக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எது கவலைப்பட்டிருக்கு? அதேதான் திராவிடம்.
விஜயோட தவெக மாநாட்டில் பெரும்பாலான இளைஞர்கள் தான் கலந்துட்டு இருந்தாங்க. அப்ப அந்த கூட்டம், இளைஞர்கள் கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க? இது நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு சின்ன பின்னடைவா இருக்குமா?
ரசிகன் வேற, போராளி வேற, கொள்கைக்கார வேற, ஒரு ரசிகன் திரைப்படத்தை பார்க்கிற ரசிகன் வேற. அவனை இவனையும் ஒப்பிடக்கூடாது. அது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிடக்கூடாது.
ஒரு கூட்டம் சேருது இல்ல,
கூட்டம் எல்லாருக்கும் வரும். சேலத்துல 40 விவசாயிகள் விவசாய போராட்டத்துக்கு இருக்கும்போது கடை திறக்க வந்த நயன்தாராவுக்கு 4 லட்சம் பேர் கூடினாங்க. காட்டவா? எடுத்து காட்டவா? ஆமா. விண்வெளி சாகசத்துக்கு 15 லட்சம் பேர் கூடியிருக்கான். ஜல்லிக்கட்டுக்கு எத்தனை லட்சம் பேர் கூடினான்னு எண்ணவே முடியாது. எங்க அந்த இளைஞர்லாம்? எங்க அந்த இளைஞன்? அப்புறம் அதெல்லாம் பேச்சு கிடையாது. எத்தனை லட்சம் பேர் கூடினாருன்றீங்க? எனக்கு 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்கான். 36 லட்சம் என் கூட்டம். இப்ப எது பெரிய கூட்டம்? கூட்டத்தை வச்சு கணக்கிடாத தம்பி. கூட்டம் கூடும், கூட்டம் எல்லாம் கூடும். இப்ப நீங்க வந்து இப்ப நம்ம வந்து இப்ப ஒரு 4 நடிகைகளை கூப்பிட்டு புகழ்பெற்ற இன்னொரு திரைக்கலைஞன் கூப்பிட்டாலும் வரும் வரும். அதை போய் பேசிட்டு இருக்கிறீங்க.
அப்ப அந்த கூட்டம் விஜயன்ற ஒரு நடிகனுக்கான கூட்டம் மட்டும்.
ஏன் எங்க ஐயா விஜயகாந்துக்கு கூடாத கூட்டம் இங்க கூடிடுச்சா? ஐயா விஜயகாந்துக்கு மதுரையில கூடாத கூட்டம் கூடிடுச்சா? கூட்டம் கூட்டங்கிற கூட்டம் வரும். பெரியார் மேல ஏன் கோபம்? பெரியாருக்கு தமிழர்கள் மேல ஏன் அவ்வளவு கோபம்? பதில் வச்சிருக்கல. போற்றி வணங்கினா ஏங்க போற்றி வணங்குவாங்க? தமிழை சனி என்ற சனிய தமிழ் சனின்னு பேசினவரை போய் நீங்க எப்படி என்னை போற்ற சொல்றீங்க? எப்படி போற்ற சொல்றீங்க? அது ஒரு காட்டு மிராண்டி மொழிங்கிற உலகின் முதல் மொழி, உலக மக்களுக்கு அறிவு, கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாவற்றையும் கடன் கொடுத்த ஒரு மொழி. உலக மொழிகளின் தாய்மொழியை போய் காட்டுமிராண்டி மொழினா அப்படி கன்னடத்துல அப்படி தெலுங்கு சொல்லிட்டு வந்துருவீங்களா? சொல்லிடுவீங்களா நீங்க? அப்புறம் பெரியார் மேல என்ன கோபம்ங்கிறீங்க? எனக்கு என்ன, என் சோத்துல மண்ணள்ளி போட்டாரா என்ன? என் இனத்தை அவமதிக்கிறாரு. தமிழனுக்கு எவன் இருந்தான் தலைவர்னு கேக்குறாரு. ஏன் அயோத்திதாச பண்டிதர், சிங்காரவேலர், ஜீவானந்தா, ரெட்டமலை சீனிவாசன் இவங்க எல்லாம் தலைவர்களா தெரியலையா எங்களுக்கு? எங்க ஆளுகளை எல்லாம் கொண்டு சாதிய குமிழிக்குள்ள தள்ளிட்டிய, சிமிழ்ல தள்ளி பூச்சிட்டிய. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன் பேசி எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தவிர சாதியை செய்தாக்கிட்டீங்க. தமிழ் நேசன், நாங்க தமிழ் தேசம் இப்ப பேசுறோம். அவர் இந்திய நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது அந்த விடுதலைக்கு போராடும் போது எங்க பாட்டனார் வஉசி தமிழ் நேசன் இதழ் நடத்தினார். அதானே தமிழ் தேசம். அவர் என்ன பண்ணீங்க நீங்க? பிள்ளைமார் சங்கத்துக்கு தலைவராகிட்டு போயிட்டீங்க. உங்க வேலை தானே. இங்க பாருங்க, இருக்கின்றானே தமிழ் இருக்கின்றானே, இன்னும் இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானடான்னு பேசினாரு எங்க புரட்சி பாவலர். அவரை முதலியார் சங்கத்துக்கு தலைவராகிறீங்க. இதெல்லாம் எங்க எவனவன் தமிழனுக்கு குறியீடோ எழுச்சியோ அவனெல்லாம் சாதிய சகதியை பூச்சி விட்டுட்டு நீங்க பொது தலைவரா இருந்துக்கிறீங்க நீங்க. தம்பி விடுங்க தம்பி.
திரு ராகுல் காந்தி சொல்லித்தான் நடிகர் விஜய் அரசியல் கட்சி துவங்கினாலும் ஒரு விமர்சனம் இருக்கு.
ராகுல் காந்தி சொன்னாருங்கிறீங்க, பிஜேபி சொல்லிங்கிறீங்க. இது இப்ப இது எப்படி, இது என்ன பண்றது? அவர் தான் சொல்லணும். அவரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் கொள்கை சொல்லியிருக்காரு. கொள்கையில நமக்கு உடன்பாடு இல்லை, நமக்கு முரண்பாடு இருக்கு, அதை பேச வேண்டியது இருக்கு. தம்பி இந்த மாதிரி இவ்வளவு இப்படி எதிர்பார்க்கல, இந்த எதிர்பார்த்து நமக்கு பெரிய ஏமாற்றமா இருக்கு, அது சரியா இல்லை, ஒண்ணு நீ அதை மாத்து, திருத்திக்க, இதெல்லாம் சரி வராது அப்படின்னு நம்ம சொல்றோம். நீ நிறைய நிறைய எல்லாம் போற போக்குல மேலோட்டமா அப்படி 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 சொல்லிட்டு போக முடியாதுல்ல, அப்படி சொல்ல முடியாது.
நாம் தமிழர் கட்சியோட ஓட் பேங்க விஜய் பிரிச்சுடுவாரு அப்படிங்கிற அச்சம் நாம் தமிழர் கட்சி.
தம்பி என்ன தம்பி பைத்தியம், இது என்ன மேற்கூரையா தம்பி? ஓட்டை பிரிக்கிறாரு, கூரை பிரிக்கிறாரு, தகரத்தை பிரிக்கிறாருன்னு.
விஜய் போறாங்க, இளைஞர்களோட ஓட்டு பிரியுமா?
விஜயோடைய ரசிகர்கள் இருக்குல்ல, ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போடுறவன் எனக்கு எப்படி போடுவான் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. விஜயோட ஓட்டர்ஸ் என்னோட ஓட்டர்ஸ் எப்படி இருக்கும் சொல்லுங்க தம்பி. என்னுடைய கோட்பாட்டை ஏற்று நாங்கள் இந்த நாட்டை ஆண்டால் நாடு மக்களும் நன்றாக இருப்பார்கள் நம்புகிற மக்கள் தான் வாக்கு செலுத்துவாங்க. அதை யாராலும் பிரிக்கவோ பறிக்கவோ முடியாது. சும்மா போட்டு தேவையில்லாத குழப்பிக்காதீங்க. அவர் பிரிப்பாரா இவர் பறிப்பாரா, இதெல்லாம் என்ன பேச்சு? அப்படி கிடையாது தம்பி. அந்த மாதிரி பேசுறத முதல்ல நிறுத்துங்க. யாருடைய வாக்கையும் யாரும் பிரிக்க முடியாது. அது மக்களுக்குள்ளே தன்னெழுச்சியா ஏற்படுகிற ஈர்ப்பு தான், பிடிப்பு தான் வாக்கா மாறும்.
எதிர்ப்புகள் வந்து சில தகவல்களா வந்து எந்த அளவுக்கு உண்மை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை,
அது சரியான முறையில
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா ஏதாவது சொல்லிட்டு கூடாது. அதெல்லாம் சில பேர் எதிர்க்கணும்னு நினைப்பாங்க, தாங்க அது எதிர்ப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுதான் தம்பி. என் ஊரு, என் வீடு, என் தெய்வம். நான் வழிபட போறதுக்கு இவன் வா இவன் வாராதேன்னு சொல்றதுக்கு எவனுக்கு இங்க உரிமை கிடையாது. முத்துராமலிங்க தேவருங்கிறது சாதி தலைவரா, சாதித்த தலைவரா? ஒரு தெருவுக்கு தலைவரா, தேசத்துக்கு தலைவரா? இதான் இங்க கேள்வி. தலைவன்னா எனக்கும் தலைவன், சாதி தலைவன் இல்ல சாதித்த தலைவன்னா எனக்கும் தலைவன். அவருடைய கோட்பாட்டை ஏற்று நடக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் அவர் தலைவர். இதுல நீ வராத வான்னா நான் வந்த என்ன பண்ணிட்ட? தூர நின்னு கத்திட்டு போவ. அது இங்க திராவிடம் தான் குலைக்கிறான். கத்துன ஒரு நாயை கல்லை விட்டு எரிஞ்சா அந்த தெரு
டிஃப்ரெண்டான ஒரு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நான் அமேசான்ல போய் விசிட் பண்ணுவேன். என்ன மாதிரி இன்னும் நிறைய.
எல்லாம் அதெல்லாம் பொருள்படுத்த முடியாது தம்பி. ஒரு போராட்டக்காரன் ஒரு விமர்சனம் இல்லாம போக முடியும், ஒரு காயம் இல்லாம போர்ல வெல்ல முடியுங்கிறது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனமோ அப்படி விமர்சனமே இல்லாம அரசியல் களத்துல வளரவும் முடியாது, வெல்லவும் முடியாது.
விஜய் மீது இவ்வளவு விமர்சனம் இருக்குன்னா இந்த கேள்வியை கேட்டு உங்களோட கேள்விகளுக்கெல்லாம் வந்து அவர் கொள்கையை மாற்றி பார்த்து ஏதாவது நம்பிக்கை இருக்கா?
அது என் பிரச்சனை இல்லை. அவர் அந்த கொள்கையில உறுதியா நின்று வெல்லட்டும். வாழ்த்துக்கள்.
நேற்று நீங்க பேசும்போது தவெக தலைவர் விஜயை கடுமையா விமர்சிச்சிருந்தீங்க. அவர் தன்னுடைய கொள்கையா சமூக நீதியும் மத நல்லிணக்கமும் தான் இருக்குன்னு சொல்லும்போது திராவிடத்துக்கும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்க பேசுறது எப்படி எடுத்துக்கிறீங்க? ஏன்னா அவர் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இல்ல, திராவிடமும் தமிழ் தேசியமும் அவர் ஒண்ணுன்னு அவர் சொல்லல.
நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கிறீங்க.
அவர் தன்னுடைய பேச்சுல தமிழ்நாட்டுடைய இரண்டு கண்களா அது இருந்ததுன்னு தான் சொல்றாரு.
அது எப்படி ரெண்டு கண்ணா இருக்கும்? விஷமும் விஷத்தை முறிக்கிற மருந்து ரெண்டு எப்படி ஒன்னா இருக்கும்? எப்படி ஒன்னா இருக்கும் சொல்லுங்க. திராவிடம் என்பது தமிழ் தேசிய இன மக்களை எப்படியாவது ஆள வேண்டும் என்று துடிக்கும். அதான் அதனுடைய கொள்கை, அதான் அதனுடைய நோக்கம். தமிழ் தேசியம் என்பது மற்ற மொழிவழி தேசிய இனங்களையும் போல தமிழர்களும் உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ வேண்டும் என்று துடிக்கும். அதான் அதனுடைய நோக்கம். ரெண்டு ஒன்னா. பச்சிளம்பாலகன் என் தம்பி பாலச்சந்திரன் நெஞ்சிலே 5 குண்டுகளை தாங்கி மரணித்து கிடக்கிற போது பதறி துடிக்கும் தமிழ் தேசியம். அதே நேரம் சிறிதும் பதட்டம் இல்லாமல் பதவி ஏற்கும் திராவிடம். ரெண்டு ஒன்னா. பெண்ணிய உரிமையை பேசும், ஆனால் பெண்ணிய உரிமையை கொடுக்கும் நிறைவேற்றும் தமிழ் தேசியம். ரெண்டு ஒன்னா. எவ்வளவு பேசிட்டே இருக்க போக முடியும்? நீங்க என்ன ரெண்டு ஒண்ணுல கண்ணுன்னு சொல்றாருன்றீங்க. அது எப்படி தம்பி சமம்னு நீங்க சொல்லுவீங்க? எப்படி சமம்னு சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? ரெண்டும் மொழி கொள்கையில இருமொழி கொள்கை. அடுத்த மொழி எப்படி தம்பி எனக்கு?